Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special.
Tiruvannamalai மாவட்டம் செங்கம் அடுத்த சாத்தனூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு குறைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகின்றோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அணைக்கு நீர்வரத்து குறைவாக இருந்த நிலையில் 1500 கன அடி தண்ணீர் உபரி நீராக திறக்கப்பட்டது. அதன் பின்பு கடந்த 2 நாட்களாக தென்பெண்ணை ஆற்று படுக்கைகளில் பெய்து வரும் கனமழை காரணமாகவும் கிருஷ்ணகிரி அணையிலிருந்து திறக்கப்பட்ட உபரி நீரின் அளவு அதிகமாக இருந்தாலும் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்ததால் அணையின் பாதுகாப்பு கருதி உடனடியாக 8000 கன அடி திறக்கப்பட்டு வெள்ள அபாய எச்சரிக்கை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் முழு கொள்ளளவு 119 அடியிலிருந்து தற்போது 113.40 அடியாக உள்ளது. மேலும் அணைக்கு வருகின்ற நீர் குறைந்து 2155 கன அடியாக உள்ளதால் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு தற்போது 2417 குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்க கூடும் என்றும் அணைக்கு வருகின்ற நீரை பொறுத்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு அதிகரிக்கப்படும் என்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என துறை சார்ந்த அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.